அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் யாவரும் மிகுந்த ஆவலோடு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இன்றைக்கு வெளிவந்துவிடும் என்று மிகுந்த சந்தோஷத்தோடு, எதிர்பார்ப்போடு, ஜெபத்தோடு காத்திருந்தோம். எத்தனை பேர் ஆவலோடு இருந்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு அறிய எல்லாரும் எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த எதிர்பார்ப்புக்கு ஒரு ஏமாற்றம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். மறுபடியும் ஒரு வாய்தாவை உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. ஜனவரி 2025 ஜனவரி 2ஆம் தேதிக்கு இந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு சில காரியங்களை கொடுத்திருக்கிறார். ஒரு நோடல் ஆபீசரை ஏற்படுத்தி அந்த இரண்டு தரப்பு பெட்டிஷன்ஸையும் ஒன்றாக கேதர் பண்ணி, அந்த வாதங்கள் எல்லாவற்றையும் கேதர் பண்ணி உச்ச நீதிபதி அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அதில் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. எனக்கு காதுக்கு வந்த தகவல் என்னவென்றால், அதாவது இங்கிருந்து அப்பீல் போயிருக்கிறாங்க. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தால் 2 அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் போட்டிருக்கிறாங்க, Justice Balasubramaniam and justice Bharathidasan. அப்புறம் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜும் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த இவர்கள் நிர்வாகத்தை, அதாவது இவர்களுக்கு என்ன வேலை என்றால், பாட்டத்திலிருந்து டாப் வரைக்கும் நம்முடைய 24 டயசிஸில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வாக்காளர் இதுகளெல்லாம் சரி செய்து தேர்தலை நடத்தி நமக்கென்று ஒரு நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து வைத்துவிட்டு அவர்கள் வெளியே செல்ல வேண்டும். இதற்கு 2 ஜட்ஜஸ்க்கும் 10 லட்சம் 10 லட்சம் மாதம், அதுபோக இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் இருக்கிறாரு, அவருக்கு 5 லட்சம் என்று 25 லட்சம் பிளஸ் டி எல்லாம் கிளைம் பண்ணிக்கலாம் என்று ஒரு உத்தரவு போடப்பட்டது. அவர்கள் வேலையை ஆரம்பித்து ஒரு வாரம் 2 வாரத்திற்குள் நம்முடைய CSITA உள்ள நிர்வாகிகள், CSI Synod உள்ள நிர்வாகிகள்லாம் போய் என்ன செஞ்சாங்க, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அது ஸ்டே ஆகி இவ்வளோ நாட்களாக செயல்பட முடியாமல் முடக்கப்பட்டு விட்டது. கடைசியாக தூத்துக்குடி நாசரத் டைசிஸ்லையும் திருநெல்வேலி டைசிஸ்லையும் சாராள் டக்கர் கல்லூரியிலிருந்து ஒரு இஷ்யூ கிளம்புது. அங்கே என்ன செய்றாங்க, செயலாளரையும் பிரின்சிபாலையும் என்ன செய்றாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வழக்கு போட்டு ஸ்டே போட்டாங்க. அப்போ அந்த கல்லூரி இயங்குவதற்கு தடை ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு ஸ்டே இருக்குது. அப்போ அவங்க அட்மினிஸ்ட்ரேட்டரும் தலையிட முடியல. இங்கேயும் கோர்ட் 2 கோர்ட்ல 2 பேரும் செயலாளரும் பிரின்சிபாலும் செயல்பட முடியாதபடி ஒருத்தருக்கு ஸ்டே. இந்த கட்டத்தில் டபுள் பெஞ்சுக்கு வருகிறது. அவங்க என்ன செய்வது என்று தெரியவில்லை, இதுக்கு எப்படி தீர்வு காணுவது என்று தெரியவில்லை. அப்போ இவர்கள் என்ன செய்றாங்க, சுப்ரீம் கோர்ட் ஒரு ஸ்டே கொடுத்த அட்மினிஸ்ட்ரேட்டர் செயல்படக்கூடாது என்று ஒரு ஸ்டே கொடுத்திருந்தாலும் இவர்கள் அவர்களோட கலந்து கொண்டார்களா என்று தெரியவில்லை. ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜி ஒரு ஜோதி ஐயாவை செயலாளராக எங்கள் எஸ் சாராள் டக்கர் கல்லூரிக்கு நியமிக்கிறார்கள். இந்த வழக்கு போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில ஏற்கனவே இருந்த செயலாளர் வந்து என்ன பண்றாரு, என்ன அப்பீல் பண்ணி என்னை இம்ப்ளீட் பண்ணுங்க, என் பேரையும் இம்ப்ளீட் பண்ணுங்கன்னு சொல்கிறார். அவர் பெயரை இம்ப்ளீட் பண்ணுகிறாங்க. ஆனாலும் அந்த ரிட்டையர்ட் ஜட்ஜை வந்து நீக்க முடியவில்லை. இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை, சாரி, கல்லூரி இயக்குனர், தலைமை இயக்குனர் அவர்கள் நேற்றைய தினம் யார் அந்த நீதிபதி ஜோதி ஐயா பெயரை போட்டு அவர்தான் செக்ரட்டரி என்று ஒரு ஆர்டர், அதிகாரப்பூர்வமாக ஒரு ஆர்டரை தயாரித்து அனுப்பியிருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய தடையை மீறி செஞ்சது போல இருக்கு. ஆனாலும் நிர்வாகம் முடக்கப்படுகிறது, என்ன செய்வது என்று தெரியாமல் இவர்கள் ஆலோசித்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அதே போல தூத்துக்குடி டயசிஸில் கிப்சன், நிகர் பிரின்ஸ் கிப்சன் DSF group வந்து அவங்க காலம் பீரியட் வந்து 3 வருடம் முடிந்து போயிட்டது. உடனே அவங்க என்ன பண்றாங்க, அடுத்த ஆட்சி வரும் வரைக்கும், எலெக்ஷன் வந்து அடுத்த பொறுப்பாளர் வரும் வரைக்கும் நாங்க நிர்வாகத்தை கவனிக்கிறோம் என்று சொல்லி இவங்க என்ன பண்றாங்க, டபுள் பெஞ்சுக்கு அப்பீல் போறாங்க. போகும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல உங்களுக்கு பீரியட் முடிஞ்சு போச்சு, அப்ப அந்த தேர்தலை நடத்தி முடிக்கும் வரைக்கும் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர், ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜஸை போடுறோம் என்று சொல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவரை என்ன செய்றாங்க, தூத்துக்குடிக்கு அட்மினிஸ்ட்ரேட்டராக போடுறாங்க. அவர்கள் தேர்தலை நடத்தி சிறப்பாக நடத்தி முடித்து அங்குள்ள லே செக்ரட்டரி மற்றும் கிளர்ஜி செக்ரட்டரி எல்லாரையும் தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய பணி. ஆகவே இப்படி குளறுபடிகள் நடந்துட்டு இருக்கனால எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்னு சொல்லி ஏதோ திட்டம் போட்டு தான் இன்றைக்கு அது தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனக்கு காதுக்கு வந்த தகவல் என்னவென்றால், இப்போ நம்ம நிர்வாகிகள் போய் ஒரு வழக்கறிஞரை ஏற்படுத்தி வழக்கை நடத்துவார்கள். அவர்கள் எல்லாம் நல்ல சீனியர் கவுன்சிலாக இருப்பாங்க. அவங்களுக்கு விரோதமாக ஒரு கேஸ் முடிஞ்சிட்டுனா ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ ஆகும். ஆகவே ஏதோ காம்ப்ரமைஸ் பேசி நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிடுங்க என்று சொல்வது போல காதுக்கு வருகிறது. ஆகவே இதை என்ன செய்ய போறாங்க, ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க, இல்லை என்றால் தீர்ப்பை கொடுத்துட்டாங்கன்னா என்னன்னா, இவர்கள் ஏற்கனவே நம்ம நிர்வகித்தவர்களுக்கு நிர்வகிக்க முடியாது, நாங்கள் இது நம்ம உயர்நீதிமன்றம் ஏற்படுத்திய 2 நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க என்பது. சரி, இப்போ இந்த உயர்நீதிமன்றத்தால் பொறுப்பேற்கப்பட்ட 2 நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், இவங்க என்ன செய்வாங்க, இவங்க தேர்தலை சிறப்பாக நடத்தி முடித்துவிட்டு moderator, deputy moderator, general secretary, treasurer இவர்களை ஏற்படுத்தி விட்டு அவர்கள் வெளியே சென்று விடுவார்கள். இதுதான் கான்செப்ட். இப்போ இவங்க அப்பீல் போகவில்லை என்றால் இது என்றைக்கோ முடிந்திருக்கும் இந்த ப்ராப்ளம். அதனால இவங்க அப்பீல் போனதுனால இவ்வளோ காலதாமதங்கள், ஏப்ரல் மாதத்திலிருந்து இப்போ ஜனவரி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மாதம், ஒரு 9-10 மாதங்கள் கால தாமதங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் எல்லாவற்றையும் தேவன் அறிந்து இருக்கிறார். உன் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னமே அவை எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆகவே கர்த்தர் சித்தம் இல்லாமல் தலையிலிருந்து ஒரு முடியாகிலும் கீழே விழாது. ஆகவே ஆண்டவர் தான் மேலிருந்து எள்ளி நகைத்து கொண்டிருக்கிறார். ஆன்மீக கண்களில் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர் கால் மேல் கால் போட்டு சிரித்து கொண்டு நகைத்து கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு திருமண்டலத்தில் நமக்குள்ள பிரச்சனை என்றால் நமக்குள்ளே அதை தீர்த்து வைக்காமல் எதற்கெடுத்தாலும் நீதிமன்றத்தை நாடி ஓடி இன்றைக்கு நாம் நம்முடைய நிர்வாகத்தை கவனிக்காமல் புற மதஸ்தர்கள் கையில நம்முடைய நிர்வாகம் கொடுக்கப்பட்டது மிகுந்த மனவேதனைக்குள்ளானது. இன்றைய தினம் கூட சென்னை டயசிஸில் உள்ள ஒரு மூத்த திருச்சபை மெம்பர் என்னோடு கூட பேசி வருத்தப்பட்டார். அவர் சொல்றார், நம்மளை புறமதஸ்தர்கள் வந்து ஆளுகிற அளவுக்கு ஆகிவிட்டதே என்று சொல்லி. ஆகவே வீடு ரெண்டு பெற்றால் கூத்தாடி கொண்டாட்டம் என்று பழமொழி உண்டு. நாம் சண்டை போட்டு கொண்டிருந்தால் அந்நியர் வந்து நம்முடைய ஆளுகை செய்ய, இப்படி நீங்கள் வேதத்திலே பார்க்கலாம், கல்தேயர் இவர்களெல்லாம் வந்து நம்மை ஆளுகை செய்த, இஸ்ரவேலரை ஆளுகை செய்தால் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நாம் நமக்குள் சண்டை போட்டால் எதிரிகளை வைத்து கர்த்தர் என்ன செய்வார், நம்மை ஆள வைப்பார். இதெல்லாம் வேதத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்த சம்பவங்கள் தான். ஆகவே இன்றைக்கு திருச்சபை மக்கள் எல்லாரும் லே செக்ரட்டரிஸ் மற்றும் எல்லா எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ், டிசி மெம்பர்ஸ் எல்லாம் நீங்கள் ஒன்றே ஒன்று நீங்கள் நினைக்கிறோம், நாம் இனி ஒற்றுமையோடு செயல்படணும். எது வந்தாலும் நீதிமன்றத்திற்கு நாங்கள் செல்ல மாட்டோம், எங்களுக்குள்ளே பேசி தீர்த்து கொள்வோம், அடிதடி வம்புக்கு போக மாட்டோம், குடி வெறி இப்போ இதுகளுக்கு நாங்கள் செயல்பட மாட்டோம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இப்போ இந்த கதை பிப்ரவரி அடுத்த மாதம் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி 2:15 கேஸ், அதாவது லஞ்ச் முடிஞ்ச பிறகு கட்டாயம் இந்த கேஸ் ஒரு முடிவுக்கு வரும். அதற்கு பிறகு அடுத்த கட்டத்தை.